நாம் வாழ்கிறது அதிகமாக மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படிங்கிறப்ப இப்போ மனசுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஒரு செயல் செய்தாலுமே நமக்கு வந்து சந்தோஷம் இருக்குது. அந்த மாதிரி விடயத்தில் இன்றைக்கி நாம் பார்க்குறது மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம தலைவலிக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா உடனே நம்ம நினைக்கிறது என்ன நினைப்போம் அப்படின்னா, ஒரு டீ குடிக்கணும் இல்லை காஃபி குடிக்கணும் அப்படின்னு நாம் நினைப்போம். சரி, டீ குடிக்கிறதுனாலையோ இல்லை காஃபி குடிக்கிறதுனாலையோ இந்த உடலுக்கு ஏதாவது நன்மை இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது, ஒரு மனசுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எதனால் நம்ம டீ குடிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் அதில் உடலுக்கு நன்மை எதுவும் இருக்குது அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி வரைக்கும் நமக்கு தெரியல அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த டீ குடிக்கிறதையே நம்ம மருந்தாக மாற்றினா எப்படி இருக்கும்? ஆமாங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. டீயவே நம்ம மருந்தாக மாற்றிட்டு இருக்கோம். எவ்வளவோ பேர்த்துக்கு அல்சர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அல்சர் இருந்தவங்களுக்கு டீயை குடிக்க வச்சு அந்த அல்சரை நம்ம போக்கியிருக்கோம். ஏன்னா நம்மளுடைய அனுபவம் வாழ்வியல்ல. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த உடம்புங்கிறது கார்பன், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஸோ இப்போ நம்ம டீ குடிக்கிறது நம்ம சொல்லுவோம். டீ அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லெட்டு அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் அதில் இருக்கக்கூடியது. அந்த லெட்டுங்கிற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய அந்த புண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை அந்த லெட்டுங்கிற தன்மைக்கு. இது வந்து லெட்டு அப்படிங்கிறது மூலிகையில் நிறையா, இதை மூலிகையில் அந்த லெட்டு கண்டென்ட் உள்ள மூலிகைகள் நிறையா இருக்கும். அப்படின்னா அதை எப்போ எடுக்கணும், எப்படி எடுக்கணும், யாருக்காக எடுக்கணும், எந்த நேரத்தில் எடுத்தால் அது சரியாகும் அப்படிங்கிற முறையெல்லாம் அறிந்து, இது வந்து மனம் சார்ந்ததும் உடல் சார்ந்ததும் நம்மளுடைய வாழ்வியல் அனுபவம் இயற்கையானது. அப்படின்னா இயற்கையானதுன்னா மனம் அது எப்படி அவர்களுக்கு அந்த மனதினால் அவர்கள் வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க, அந்த உடல் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிந்து நாம் இந்த டீயை கொடுக்கும்போது அந்த டீயே அவர்களுக்கு மருந்தாக மாறுது. டீ மட்டும் இல்லை, அதோட கூட சேர்ந்து ஒரு ரஸ்க்கும் சாப்பிட சொல்லியிருப்போம். சாப்பிடும்போது அல்சருங்கிறது அவங்களுக்கு குணமாக இருக்குது. இது நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கும். இனி வர காலங்களில் எவ்வளோ பேர் அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற பதிவையும் நாம் இனிமேல் நம்ம பார்ப்போம். சரி, டீ குடிக்கிறது மனசுக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொன்னோம். ஆனால் அந்த டீ குடிக்கிற பழக்கம் எப்படி வந்துச்சு, டீ எப்படி கொடுத்தாங்க, டீ யார் வந்து கொண்டாந்து இங்கே வந்து விற்பனை செய்கிறாங்க, இதை யார் விளைவித்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பதிவாக நம்ம போட்டிருப்போம். அதை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அந்த டீ பற்றின விவரங்களை நீங்கள் அதில் பார்க்கலாம், எப்படி நம்ம டீ குடிக்கிற பழக்கம் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அதில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? அது நம்ம உடம்பை கெடுக்கக்கூடாது இல்லையா? அதனால் இன்றைக்கி நாம் குடிக்கிற டீ தூய்மையானதாக இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்றைக்கி எல்லாத்துலேயும் கலப்படம் வந்துருச்சு. அப்போ அந்த கலப்படத்தில் இருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு எப்படி, அப்போ உண்மையான டீ எப்படி கலப்படம் இல்லாமல் நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம பாரம்பரிய வாழ்வியல் இருந்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட நானே 2 வருட காலங்கள் இந்த டீயை பற்றின ஒரு தேடல் இருந்தது. அந்த தேடலில் இருந்து நான் கண்டுபிடிச்ச ஒரு முறை தான் இப்போ நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த முறையை தான் என்னை சார்ந்தவர்களுக்கு வந்து நாம் கொடுத்துட்ருக்கோம். அது அவங்களுக்கு நல்ல பலன் தருது. இப்போ கலப்படம் இல்லாததாக இருக்கணும், சுவை கூட்டி இல்லாததாக இருக்கணும், அதே மாதிரி வண்ணத்தை வந்து அதிகமாக கொடுக்கறதா இல்லாததாக இருக்கணும். அப்படிங்கிறப்ப அந்த டீ வந்து நல்லாயிருக்கும், திடம் நல்லா இருக்கணும், அதாவது நிறம் நல்லா இருக்கணும், அதோடைய தரமும் நல்லா இருக்கணும், சுவையும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆரோக்கியமாக சாப்பிட்டோம்னா நமக்கு நல்லதாக இருக்கும். அப்போ மனசுக்கு பிடிச்சது நமக்கு சக்தி உள்ளதாகத்தான் இருக்கும். அந்த விதத்தில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது அப்படி பார்த்தோம்னா ஒரு டீ தாங்க. அந்த டீ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு நான் குடிச்சிக்கிட்டு இருக்கிறது, என்னை சார்ந்தவர்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறது, சுவையாகவும் தரமாகவும் கலப்படம் இல்லாமலும் இருக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னடா பார்க்க வச்சு டீ குடிக்கிறேனே குடிக்கிறேனே, உங்களுக்கும் தான். நீங்கள் பார்க்குற எல்லாரும் டீ சாப்பிட்லாம். ஸோ டீ குடிக்கிறது நம் மனசுக்காக அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அந்த டீ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த பர்ஃபெக்டாக இருக்குது, மனசுக்கு பிடிச்சிருக்கு, பர்ஃபெக்டாக இருக்குது, மனசுக்கும் பிடிச்சிருக்கு. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அளவு மீறாத வகையில் நாம் பயன்படுத்திக்கும் போது நல்லது. நம்ம பாரம்பரியத்தில் வைத்தியத்தில் இருக்கிறனால டீ குடிக்க சொல்லி யாரையுமே நம்ம சொன்னது கிடையாது. ஆனாலும் டீ குடிக்கிறவர்கள் நிறையா பேர் இருக்கிறதுனால அதை தரமானதாக இருக்கிறத நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கணும் இல்லையா? அதனால தான் தரமான பொருளை இருக்குதுன்னு காட்டுறதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த பதிவு. நல்லா இருக்குது. ஸோ இந்த டீ எப்படி தரமானதாக இருக்குது அப்படிங்கிறத, உங்களுக்கு கலப்படம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத பரிசோதனை செய்தே உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த டீ தேவைப்பட்டதுனால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் குடிச்சிட்டு இருக்கிற டீ இது. உங்களுக்கு தேவைப்பட்டதுனால் நீங்களும் இதை வாங்கி பரிசோதனை செய்தே பார்க்கலாம். பார்த்துட்டு வாங்கி குடித்து பார்த்துட்டு இதனுடைய தரம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து பதிவுகளில் நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஒரு பயனடையும். ஏன்னா தரமான பொருள், கலப்படம் இல்லாதது, மற்ற எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையில் தான் இன்றைக்கி இந்த பதிவு நம்ம போடுறோம். இதோடைய விவரங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வாங்கி பயன்படுத்தி பாருங்கள்.
ஸோ வாங்க, இப்போ நாம் அப்படியே டீ குடிச்சிக்கிட்டே கலப்படம் இல்லாமல் இந்த டீ எப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறத பார்க்கலாம்.
இந்த டீ தூள் கலப்படமாக இல்லையா அப்படிங்கிறத எப்படி நம்ம பரிசோதனை செய்கிறது அப்படின்னா, இப்போ பாருங்கள், ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்திருக்கோம். அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். இப்போ நம்ம இந்த டீ தூள் எடுக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுக்கிறோம். நல்லா பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து நம்ம அதில் கொட்டோம். இப்போ பாருங்கள், கொட்டணுன்னு பாருங்கள், எல்லா டீ தூளும் கீழே தான் வந்து கொட்டுது, கீழே வந்துட்டு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இதில் கலப்படம் மரத்தூள் மற்ற வேறு ஏதாவது வந்து இதில் கலப்படம் கலந்துருந்தாங்க அப்படின்னா அது அப்படியே மேலால் மிதக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், எல்லாமே அப்படியே கீழே வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ என்னென்னா, டீ தூளினுடைய அடர்த்தி அது தன்மையை வந்து அந்த ஈரம் பட்ட உடனே அதிலேருந்து அப்படியே கீழே வந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. பாருங்களேன், ஒன்றுமே பண்ணலை, அப்படியே பாருங்கள் எல்லாம் கீழே வந்து இறங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 90% டீ தூள் வந்து எல்லாமே கீழே வந்துருச்சு. அப்படின்னா இதில் வேறு மரத்தூளோ வேறு எந்த எதுவுமோ கலப்படம் செய்யவில்லை அப்படிங்கிறது இந்த ஒரு இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இன்னும் மேலே இங்கே பாருங்கள், அவ்வளோதான், சும்மா கொஞ்சோண்டு இருக்குது. அதுவும் இப்போ பாருங்கள் கீழே இறங்கிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுற பாருங்க, பார்த்தீங்களா, ஃபுல்லாக கீழே இறங்கிட்டே தான் இருக்குது டீ. ஸோ இது ஒரு நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்குற ஒரு முறை. இன்னொன்று எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதை போட்டுட்டோம். போட்டோன்னு பாருங்கள், கலர் வந்து அந்த டீ தூளில் என்ன கலர் இருக்கணுமோ அது மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதுலேயே ஒரு கலரிங் எல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை ஆட் பண்ணியிருந்தால் டீ தூள் போட்ட உடனே டிக்காசன் மாதிரி வந்து கலர் நமக்கு கீழே வந்திருக்கணும். ஸோ ஆனால் இதில் வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம் என்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஏன்னா இதை வந்து டீ தூளை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கும்போது தான் டிக்காசன் கலரில் வரணும். ஸோ அதுதான் நேச்சுரல் அப்படிங்கிறது. ஆனால் ஆர்டிஃபிஷியலாக கலர்ஸ் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா தண்ணியில் போட்டோம்னாலே அந்த கலர் நமக்கு வந்திருக்கணும். ஸோ இன்னும் வரல. நேச்சுரலாக இதில் என்ன கண்டென்ட் இருக்குமோ அது மட்டும்தான் வந்திருக்கு. 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். ஸோ 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ அதில் மேலே இருந்தது எல்லாம் கீழே இறங்கிடுச்சு பாருங்கள், ஃபுல்லாக கீழே இருக்குது. இங்கே பாருங்கள், சும்மா மேலால் அவ்வளோதான் இருக்குது. ஸோ எல்லாமே கீழே இறங்கிடுச்சு. ஸோ இப்போ கலரும் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து டீ தூளில் என்ன கலர் இருக்கணுமோ அதுதான் இருக்குது. இப்போ இதை சுட வச்சு டிக்காசன் ஆக்கும்போது மட்டும்தான் அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட்டு நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ இது ஒரு டெஸ்டிங். ஸோ இதில் வந்து கலரும் ஆட் பண்ணலை அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ நாம் குடிச்சிட்ருக்கிற டீ இதுதான். ஏன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் நம்ம ஏதாவது கொடுத்தே ஆகணும். ஸோ உடம்புக்கு ஆரோக்கியத்தை தர மாதிரியும் கொடுத்தாகணும். இப்போ இந்த டீயை நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடிக்கிறோம். ஸோ அந்த டீயை கூட நம்ம வந்து மருந்தாக மாற்றலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் கூட ஒரு எப்படி குடிக்கிறதுன்னு கூட ஒரு பதிவு கூட போட்டிருக்கேன். அதை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை கூட நீங்கள் பார்க்கலாம்.
என்ன நேயர்களே, கலப்படம் இல்லாமல் ஒரு டீ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்களா? கண்டிப்பாக. ஸோ நீங்களும் உங்கள் விருப்பம் இருந்ததுனால், தரமானது வேணும் அப்படின்னு விரும்புனீங்கனால் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கே உண்மை புரிய வரும். நன்றி.